Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேருந்து தைக்கிறேன்க்கா, என்னால் வந்து ரொம்ப நேரம் ரெகுலராக தைக்க முடியல, டெய்லியுமே தைக்க முடியல, வாரத்தில் ரெண்டு நாள் தான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே டெய்லி உங்களால் வந்து சுறுசுறுப்பாக தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போகுது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குவே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது அதுதான், அக்கா நான் வந்து டெய்லி தைக்கணும்னு தான் நினைக்கிறேன், நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் வந்து டெய்லியுமே தைக்க முடியல, எனக்கு கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது, நான் வீட்டில் இருந்து தனியாக உட்காந்து தைக்கிறதுனால எனக்கு வந்து நாளைக்கு தைச்சிக்கலாம் இல்லை பரவு தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன், அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இன்னைக்கு என்ன வேலை பார்க்க போறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பிளான் பண்ணுங்க. எப்போவுமே வந்து நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா நான் எந்தெந்த டைம் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து நம்ம நோட் பண்ணி வைக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டான டைமில் வந்து ப்ளவுஸ் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். ஒரு தொழிலை வந்து எடுத்து பண்ணுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதை கண்டினியூஸாக நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற உங்களுக்கு நினப்பு இருக்குது அப்படின்னா மட்டும்தான் டெய்லர் தொழிலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு வாரமாக தைப்பேங்க்கா, இல்லை ரெண்டு வாரம் தைப்பேன், அதுக்கப்புறம் நான் தைக்க மாட்டேன், எனக்கு முடிஞ்சாதான் நான் தைச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், ஏன்னா நமக்கு வந்து உழைக்கிறதுக்கு ஒரு நல்ல தொழில் தெரியுது, நிறைய ப்ளவுஸுமே வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டெய்லியுமே தைக்கிற வேலையை பார்த்துக்கோங்க. நான் மாதம் வந்து பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கணும், பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோட நீங்கள் தைக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் உங்களால் தைக்க முடியும். எல்லாருக்குமே வந்து நான் ஒரு ப்ளவுஸ் தைக்கணும், நிறைய அமௌண்ட் சம்பாதிக்கணும் எண்ணம்லாம் இருக்கும். எந்த டைம் வந்து தைக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. இன்னொன்று, டெய்லி தைக்கணுங்கிற எண்ணம் வந்து எனக்கு வரமாட்டேங்குக்கா, நான் ஏதாவது ஒரு வீட்டில் ப்ராப்ளம் வருது, நான் அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துடுறேன், அடுத்த நாள் தான் தைக்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறவங்க வேலையை வேலையாக பாருங்கள். உங்களோட தொழில் வேற, உங்களோட ஃபேமிலி இஷ்யூஸ் வந்து வேற. ஃபேமிலியில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் கட்டாயம் தைச்சு தான் ஆகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கைத்தொழில் வந்து யார் நம்மளை கைவிட்டாலும் கண்டிப்பாக கைவிடாது. ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கும்போது நம்மளோட தொழில் வந்து கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும். நம்ம கூட இருக்க மனுஷங்க எல்லாருமே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி யார் எப்போ மாறுவாங்க அப்படிங்கிறது கூட தெரியாது. எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மளால வந்து இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்கறது கண்டிப்பா வந்து ஒரு கைத்தொழில் இருக்கணும், இல்லை நீங்க ஒரு ஒர்க்குக்கு போற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் உங்களால வந்து என்ன இல்லாட்டாலும் என்னால வாழ முடியுங்கிற நம்பிக்கை வந்து வரும். இன்னொன்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பணம் இருந்தா மட்டும்தான் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து நம்மளை மதிப்பாங்க. அதை நிறைய விஷயத்துல வந்து நானும் வந்து இத்தனை வருஷத்துல நிறைய டைம் வந்து அதை நான் வந்து கண்டிப்பா வந்து கண் கூட பார்த்திருக்கேன். ஏன்னா பணம் இருக்கும்போது ஒரு மாதிரி, இல்லாத போது ஒரு மாதிரி. ஏன்னா இன்னொன்னு சில பேர் வந்து நம்ம எப்ப கீழே விழுவோம் அப்படிங்கிறத எதிர்பார்த்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து நம்ம உழைக்கிற உழைப்பு மட்டும்தான் நம்மளை காப்பாத்தும். இன்னொன்னு, நம்ம உழைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து என்னைக்காவது ஒரு நாள் நம்மளோட இலக்கை நோக்கி கண்டிப்பா வந்து அடுத்த ஸ்டெப் போவோம். இந்த வீடியோ பாக்குறவங்க எத்தனை பேர் வந்து நீங்க இதை உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா இந்த கொஞ்ச நாள்ல வந்து நான் கத்துக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்ம யாரெல்லாம் நம்புறோமோ அவங்க தான் நம்மளை வந்து முதுகுல குத்துவாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம எப்ப வந்து கீழே விழுவோம் அப்படிங்கிறத நோக்கி நிறைய பேர் வந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்க இருக்காங்க.
நம்மக்கிட்ட பேசும்போது கரெக்டாக பேசுகிறாங்க, நல்லதாக தான் பேசுகிறாங்க. ஆனால் பின்னாடி வந்து என்ன பேசுகிறாங்க, இல்லை பின்னாடி வந்து நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம ஹஸ்பண்ட், நம்மளோட குழந்தைங்க, நம்ம வாழ்க்கை வந்து அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகணும் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. இன்னொருத்தங்க பிரச்சனையை உங்கள் மண்டக்குள்ள வைக்காதீங்க. நம்ம ஃபேமிலி நமக்கு அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உழைக்கணுங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வரணும். எப்போவுமே வந்து நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், நம்ம யாரையும் ஏமாத்தலை, நம்ம வந்து நல்லா சம்பாதிச்சோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட நம்ம நினச்ச இடத்த வந்து நம்மளால ரீச் பண்ண முடியும். என்ன கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும். எப்போவுமே வந்து சீக்கிரமாக கிடைக்கிற எந்த பொருளுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட லைஃப் லாங் இருக்குமான்னு கிடையாது. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக போய் நிற்போம். அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு தொழில் தெரியும், இந்த தொழில் கிடையாது, ஆரி போட தெரியும்க்கா, இல்லை நான் எம்ப்ராய்டு வந்து மிஷின் வச்சுருக்கேன்க்கா, எம்ப்ராய்டு போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு எந்த தொழிலாக இருந்தாலும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நான் சொல்கிறது என்ன அப்படின்னா உங்கள் உடம்புக்கு தெரியும் நான் இத்தனை ப்ளவுஸ் என்னால் தைக்க முடியுங்கிறது. அந்த ப்ளவுஸை வந்து தைச்சிக்கிட்டு நம்மளோட வருமானத்தை வந்து பெருக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு என்ன வழி உண்டு, நம்ம ஹஸ்பண்டுக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கோ நம்மளால எந்த வகையில வந்து உதவி பண்ண முடியும், நம்ம குடும்பத்தை வந்து மேலே ஏத்துறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நம்ம மேலே வந்துருவோம். அவங்க அதை சொல்றாங்க, இவங்க இதை சொல்றாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்தா போதும். நம்ம ஆட்டோமேட்டிக்கா பேசுறவங்க பேசுற இடத்துலயே தான் இருப்பாங்க, நம்ம மேலே வந்துருவோம். அதனால எப்பவுமே இவங்க என்ன அதை சொல்லிட்டாங்கக்கா, இவங்க இதை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல மரியாதை இல்லை, இந்த இடம் வந்து எனக்கு சரியான இடம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா ஒதுங்கி போயிருங்க. நம்ம வந்து என்னதான் இறங்கி போனாலும் நமக்கு அதோட அதி அங்கீகாரம் வந்து கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. இதுல நிறைய விஷயத்துல நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம என்னதான் இறங்கி போனாலும் சரி, நம்மளை வந்து ஏமாளியா தான் நினைக்கிறாங்களே தவிர நம்ம வந்து ஒரு மனுஷங்க தான், நமக்கும் மனசு இருக்கு அப்படிங்கிறத யாரும் யோசிக்கிறதே இல்லை. அதனால வீட்டுல நடக்கிற பிரச்சனையோ இல்லை வீ நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம கிட்ட பண்ற பிரச்சனையோ நீங்க வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காம நம்ம ஃபேமிலியை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. இது வரைக்கும் நான் வந்து ஒழுங்காவே தைக்கலக்கா, நான் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு முடிஞ்சா தைப்பேன், இல்லைன்னா நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு இருக்கிறவங்க கூட உங்க கையில வந்து நிறைய பிளவுஸ் இருக்கு, நான் எப்படி தைக்க போறேன்னு தெரியலக்கா, ஆனா தைக்கணும்னு ஆசையெல்லாம் இருக்கு, ஆனா என்னால வீட்டுல வந்து தனியா உட்காந்து தைக்கிறதுனால என்னால தைக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க இன்னையிலேருந்து வந்து கரெக்டா வந்து இன்னைக்கு வந்து ஒன்பதாம் தேதி, இன்னையிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள நம்ம எத்தனை பிளவுஸ் தைக்கிறோம் அப்படிங்கிறத டெய்லி வந்து நான் அப்டேட் பண்ற வீடியோல. இந்த ஒரு நாலு நாள் வந்து வீடியோ போடாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா எனக்குமே வந்து பர்சனலாக இஷ்யூஸ் நிறைய போயிட்டு இருந்துச்சு. அதனால அதுல வந்து நான் தைக்கிறத விடவே இல்லை. இந்த பிளவுஸ் நான் தைக்கும்போது அழுதுகிட்டே தான் தைச்சிட்டு இருந்தேன். நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா என்னோட வேலை எந்த இடத்துலையுமே நான் ஸ்டாப் பண்ணல. ஆனாலுமே கூட என் வேலையை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் அதில் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்ம மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம நமக்கான விஷயங்களை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம கூட பிறந்தவங்க சரி, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே சரி, நம்மளை வந்து காயப்படுத்தும் போது தான் அதோட அதுக்கப்புறம் தான் நமக்கு புரியும், நம்ம ஃபேமிலி அப்படிங்கிறது நம்ம ஹஸ்பண்ட், நம்ம நம்ம பிள்ளைங்க மட்டும்தான் தவிர வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறது. என்னதான் நம்ம வந்து இறங்கி இறங்கி போய் அந்த உறவை வந்து நம்ம வந்து இல்லை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நம்மளால வந்து ரெண்டு பக்கமுமே வந்து ஆஹ் சரிசமமா போனா மட்டும்தான் நம்மளால அந்த உறவை வந்து தக்க தக்க வச்சுக்க முடியும். உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்திருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இதை சொல்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த விஷயத்த வந்து சொல்றதுக்கு தயங்குவீங்க. உங்க வீட்லயுமே இந்த மாதிரி ப்ராப்ளம் நடந்திருக்கா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாக்குறவங்களுக்கு இது மோட்டிவேட்டடா இருக்கும். இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து நம்மளோட நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம தைக்கிறது தெரியும், நம்ம ஃபேமிலியோட வர்ற வருமானம் தெரியும், நம்மள எதை வந்து சேவ் பண்றோங்கிறது எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. தெரிஞ்சிட்டுமே நம்ம கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க. ஆனா நம்ம பின்னாடி போய் வேற மாதிரி பேசுவாங்க. அதனால மனுஷங்க வந்து இப்படிதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பழகிக்கோங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப ஒருத்தவங்களை நம்புறோம் அப்படின்னா அவங்க தான் முதுகுல ஃபர்ஸ்ட் குத்துறாங்க. அதனால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க உறவுங்க கூட. என்னன்னா என்ன அப்படின்னு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதுமே நான் வந்து கேட்குறேன். ஏன்னா எனக்கு வந்து தோணுனதை நான் சொல்லியிருக்கேன். இது கட்டாயம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி தான் உறவு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிறைய வீட்டில் வந்து உண்மையாக இருக்கிற உறவுகளுமே நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால நான் வந்து இதை சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்ம அதை கடந்து தான் போயாகணும். அதுக்காக உட்கார்ந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வேலையும் சரி, நம்மளோட பொழப்பு வந்து போயிரும். நம்ம அதை யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழவும் முடியாது. எது நடந்தாலும் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க. கண்டிப்பா உங்களால வந்து நிறைய சம்பாதிக்க முடியும். இந்த உலகத்துல பணம் இருக்கு அப்படின்னா ஒரு மரியாதையும், இல்லை அப்படின்னா ஒரு மரியாதை தான் கிடைக்குதா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானுமே நிறைய விஷயத்துல வந்து அதை நான் பார்த்திருக்கேன். இந்த வீடியோ வந்து நிறைய பெண்கள் வந்து பாக்குறீங்க, மேரேஜ் ஆனவங்க ஆகாதவங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய வெரைட்டியா இருக்கிறவங்க பாக்குறீங்க. எல்லாருக்குமே நான் வந்து சொன்னது வந்து என்னோட கருத்து மட்டும்தானே தவிர உங்க வீட்டுல எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதே மாதிரி நீங்க டெய்லரா இருக்கீங்க அப்படின்னா இந்த வேர்டு வந்து உங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உனக்கு என்ன ஒரு ரெண்டு பிளவுஸ் தைச்சா ஐநூறு ரூபா சம்பாதிச்சுட்டு போயிருவேன், ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருவேன், வீட்டுல இருந்தே உன்னால சம்பாதிக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆஹ் சொல்றவங்களுக்கு வந்து தெரியாது இந்த தொழில் நம்ம பண்ணும்போது எத்தனை பேர்கிட்ட வந்து நம்ம ஏச்சு வாங்கணும், இல்ல வந்து எத்தனை பிளவுஸ் தைக்கும் போது பேக் பெயின் எப்படி இருக்கும், கால் எப்படி வலிக்கும், சில டைம் மரத்து போகும் காலு, கா ஷோல்டர் வலிக்கும், இந்த மாதிரி பெயின்லாம் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரியாது. ஏன்னா அவங்கவுங்க செய்யற வேலையை அவங்கவுங்க பண்ணி பார்த்தாதான் அதோட கஷ்டமும் நஷ்டமும் தெரியும். வெளியில இருந்து பாக்குறவங்க நீ என்ன ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி உங்க வீட்டுல வந்து நீங்க சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுவும் வந்து ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எப்பவுமே நான் செய்யற தொழிலையும் சரி, நான் வேலை செய்யறதையும் எப்பவுமே கஷ்டமா நினைச்சதே கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம உழைக்கிறோம், நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற ரீ அப்படிதான் நான் யோசிப்பேன். இன்னைக்கு நான் ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன் அப்படின்னா என் பொண்ணுக்கோ இல்லை எனக்கோ இல்லை என் ஹஸ்பண்டுக்கோ ஏதோ ஒரு தேவை இருக்கு, என் ஒரு எமர்ஜென்சி தேவை இருக்கு அப்படின்னா என்னால் அதை கொடுத்து உதவ முடியும். இல்லை நான் எனக்கு ஏதாவது வாங்கிக்கணும் அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பேனே தவிர நான் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் இருக்கேன் இவ்வளோ தான் நான் யோசிப்பேன். இதை தாண்டி நான் வந்து எனக்கு கை வலிக்கு கால் வலிக்கு நான் யாருக்கிட்டையுமே போய் சொன்னதே கிடையாது இது வரைக்கும். வலியெல்லாம் இருக்க தான் செய்யும். யா உழைக்கிற யாருக்கு வந்து வலி இல்லை அப்படிங்கிறது இந்த தொழில் இல்லை எந்த தொழில் பார்க்குறவங்களா இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட்லாம் வந்து வெளியில தான் சுற்றுறாங்க, மார்க்கெட்டிங் போகிறவங்க நிறைய டிபார்ட்மெண்ட்ல வந்து வேலை பார்க்குறாங்க, எல்லாருக்குமே எல்லா வலியும் இருக்க தான் செய்யும். ஆனாலும் டெய்லி வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, நம்ம வீட்டுக்காக செலவு பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நாமளுமே வந்து கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும். இன்னையிலேருந்து வந்து யாரெல்லாம் யோசிக்கிறீங்க, நான் இனிமேலேருந்து நான் ஒழுங்கா தைக்கணும்க்கா, இன்னையிலேருந்து நான் வந்து நீங்கள் சொன்ன இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள நான் இருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சு இந்த மாதம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நானுமே வந்து உங்க கூட சேர்ந்து வந்து கண்டிப்பாக தைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வந்து உழைச்சி நிறைய சம்பாதிக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்றது என்ன அப்படின்னா, அக்கா நீங்க வீடியோ போடுறத பார்த்துட்டு தாங்க நான் தைக்க உட்காருவேன் அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. இனிமேல் கரெக்டாக வந்து வீடியோ போட ட்ரை பண்றேன். ஏன்னா நான் வந்து இந்த டெய்லி போடுறேன் அப்படின்னு இந்த மாசம் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சிருந்தேன். சைடில் வந்து ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் நடந்ததுனால என்னால் போட முடியல. ஆஹ் நம்மளும் மனுஷங்க தானே, ஏதோ ஒரு இடத்துல வந்து நமக்கும் வலிக்கும். அதனாலதான் என்னாலுமே போட முடியல. ஆனா என்னோட வேலை எந்த இடத்துலயுமே ஸ்டாப் ஆகல. அதை வந்து நான் கன்ஃபார்மா சொல்லுவேன். ஏன்னா பழகிருச்சு. எந்த என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என் தொழிலை வந்து நான் எப்பவுமே வந்து இதுக்காக தான் நான் தைக்கல அப்படின்னு நான் யாருக்கிட்டையும் போய் நான் ஆர்கியூ பண்ணிட்டோ இல்லை வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டோன்னு நின்னதே கிடையாது இது வரைக்கும் ஆச்சு. எந்த பிரச்சனை நடந்திருந்தாலும் என்ன ப்ராப்ளம் வந்திருந்தாலும் சரி, நான் தச்சு முடிச்சுட்டு தான் நான் வந்து அந்த அதுக்காக ஃபீல் பண்ணுவேன் தவிர மற்றபடிக்கு என்னோட தொழிலை வந்து அது எந்த இடத்துலையும் பாதிக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நீங்களுமே அந்த மாதிரி இருங்க. வாழ்க்கையில எல்லாமே கடந்து போகும். அதனால மேக்சிமம் வந்து உங்களுக்கு ஒரு தொழில் தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பா என் வீட்டுல மிஷின் இருக்குக்கா, எனக்கு பிளவுஸ் ஆர்டர் நிறைய வருது, என்னால தைக்க முடியல அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு தச்சு வருமானம் சம்பாதிக்க பாருங்க. இன்னைக்கு நாள் வந்து நான் இவ்வளவு ரூபாய் சம்பாதிக்கணுங்கிற பிளானோட டெய்லியுமே எந்திரிங்க. ஏன்னா வாழ்க்கையில என்ன பல பிரச்சனை வரலாம், ஆனா நம்மளோட தொழில் வந்து அந்த எந்த இடத்துலயுமே பாதிக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்க ஒரு தொழிலா தொழிலா பாருங்க, வீட்டை வீடா பாருங்க. எந்த ப்ராப்ளத்தையும் தொழிலையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால வந்து இந்த தையல் தொழிலை வந்து கொண்டு போக முடியாது. அதனால மேக்சிமம் வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நான் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களால முடியும். முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லா சூழ்நிலையும் கடந்து நம்ம போறதான் பழகிக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் நடக்கு அப்படின்னா இன்னைக்கு அதை பத்தி யோசிக்கும் போது இது பெரிய விஷயமா தெரியும். ஆனா அடுத்த நாள் நம்ம யோசிக்கும் போது இதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இவ்வளவு ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அதனால நீங்க வந்து எந்த ப்ராப்ளம் நடந்தாலும் உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. எதுவுமே வந்து ஸ்டாப் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. நான் வந்து அந்த மாதிரி தான் யோசிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இவெல்லாம் எங்க வாழ போறா அப்படிங்கிறவங்க மத்தியில கண்டிப்பா வந்து ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட உழைப்பு தான் நம்ம வந்து நிறைய போடணும் அப்படிங்கறதான் நான் கத்துக்கிட்ட விஷயம். நான் எந்த இடத்துல இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், இப்ப எந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நம்மளோட உழைப்பு கூட கூட நம்மளோட இடம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால மேக்சிமம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு உழைப்பு போடுங்க. இதில் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து நான் வந்து கற்றுக்கிட்டது, நான் வந்து நிறைய விஷயம் எனக்கு அனுபவம் மூலமாக கிடைச்சது மட்டும்தான். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து தைக்கணும் தாங்க நான் நினைக்கிறேன், எல்லாமே வெட்டிலாம் வச்சுருந்தேன், ஆனாலும் என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் அப்போ வந்து யாரை நினைக்கணும் அப்படின்னா, நம்மளை வந்து ஏளனமாக பேசினவங்களையோ இல்லை உன்னால் இதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறவங்க அவங்கள பற்றி யோசிங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களால் வந்து தைக்க முடியும். ஏன்னா நம்ம அவங்க அப்படி சொல்ல சொல்ல தான் நம்ம மேலே வர்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணுவோம். அதனால அதை வந்து நம்ம வந்து பாசிட்டிவாகவே எடுத்துக்கிடுவோம். அவங்க சொல்ல சொல்ல தான் நம்ம மேலே போவோம். Thank you friends, இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்பதான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து நம்ம ஏன் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வீடியோ பாருங்க. இதுல சொல்ற எல்லா விஷயங்களையும் நீங்க வந்து கவனிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும். நம்ம வந்து கட்டாயம் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துடும். Thank you friends, நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.